சித்தர்களுக்கு, வழிகாட்டு maligaiparai karuppasamy க்கு, பட்டினத்தார் திருவடிகளுக்கு, சென்னை மாநகர்.
அரோகரா. அரோகரா. அரோகரா.
உள்ளமெனும் கோவிலிலே வாழ்பவனவன் ஊழ்வினைகள் தீர்த்து வைக்கும் உத்தமனவன். எருமேனி தனில் வாழும் எங்கள் ஈஸ்வரன் எருமையில் வேலவனின் அருமை சோதரன் எங்கள் ஐயப்பன். ஏறுமையில் வேலவனின் அருமை சோதரன் எங்கள் ஐயப்பன், எங்கள் ஐயப்பன். ஒரு முறை கால் வந்துட்டு வாங்க. ஐங்கரனின் தம்பியவன் எங்கள் ஐயப்பன். ஐந்து மலைக்கு அரசனவன் எங்கள் ஐயப்பன். ஒளியாக நின்றருள் புரியும் வேத விநாயகன் வில்லும் அம்பும் கையிலேந்தும் அழகு பாலகன். அம்பு வில்லும் போராடதுக்கு. அத மாதிரி உன்னுடைய வாழ்க்கைக்குள்ள போய் பார்த்தேன். கணவன் நல்ல மனம் படைத்தவனாக இருந்தவன் மதிமயக்கத்தால் பாதிக்கப்பட்டு பெருமை நிறைந்த வாழ்வை சீர்குலைத்து இன்று போராடுகிற நிலையிலே மனதை வைத்திருக்கிறான். அதனால ஒன்று, பெற்றோர்களை ஆராய்ந்து பார்த்தால் அவன் சரியா இருந்தா என் பிள்ளைக்கு அந்த வாழ்க்கை நடக்கணும், இல்லைன்னா அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்து நாங்கள் கண்குளிர பார்க்கணும். எங்களுக்கு அடுத்து என் பிள்ளைக்கு யார் என்பது தாய்க்கும் தகப்பனுக்கும் எண்ணம். ஆனால் மகளுடைய எண்ணமும், நான் ஒரு கட்டோட வாழ பிறந்தவா, அவனை எப்படியாவது கடவுள் நினைச்சா மாற்ற முடியாதா, மாற்றி சரி பண்ணி கொண்டு வரணும் என்பது உன்னுடைய உள்மனம். ஆனால் இப்பொழுது தற்காலத்தில் விதி எப்படி இருக்கோ தெரியல, karuppasamy என்ன வழி காட்டுறாருன்னு பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு என்னைய பார்க்க வந்திருக்க. உண்மையா இல்லையா? கால் ஒன்று வரலாம். மன்னிக்க வேண்டுகிறேன், செய்த தவறுக்கு வருந்துகிறேன். வாங்கப்பா. நீதிமன்றத்தின் வாயிலில் உங்களை நிப்பாட்ட அவன் தயாராக இருக்கான். உண்மையா இல்லையா? போயாச்சா நீதிமன்றத்துக்கு?
அவங்க வரல சாமி.
நீங்கள் வாழணும்னு கேட்கிய, அவன் வேண்டாம்னு கேட்குறான். அதான உண்மை.
ஏன் சாமி அந்த மாதிரி பண்றான்?
அவனுடைய மனதில் தேவையில்லாதவர்களுடைய நச்சு வார்த்தைகள் அவன் உள்ளத்தை திருப்பி இருக்கு. புரியுதா? நீங்கள் எந்த துரோகமும் பண்ணலை, அவனுடைய உள்ளம் சரியில்லை. அவனுடைய மனதில் இன்னொரு மாற்றத்துக்காக இன்னும் மூன்று மாத காலம் அவகாசம் இருக்குது. அதனால் சற்று பொறுமையாக இருந்தால் சில விஷயங்களில் வெற்றியும் தெளிவும் நமக்கு கிடைக்கும். ஜெயிக்க வச்சு தாரேன், சற்று பொறுமையாக இருங்கள்.
அவருக்கு எதனா மா மாந்திரீகம் அந்த மாதிரி எதனா பண்ணியிருக்கிறாங்க?
இவளுக்கு பண்ணலை, அவனுக்கு பண்ணியிருக்கு. சற்று பொறுமையாக இருங்க. மூன்று மாதம் தொண்ணூறு நாள் அவகாசத்தில் ஒரு மாற்றம் கிடைக்கும். கால் ஒன்று வரலாம்.
அவங்களுக்கு எதனா தொடர்பு எதனா இருக்கா சாமி?
என்னப்பா
அவங்களுக்கு எதனா வேற தொடர்பு எதனா இருக்கா சாமி?
கால் வந்துட்டு வா. என்னப்பா நல்லா இருக்கீங்களா? ஆறு உத்தரவு சொல்லணும். முருகா, அவனுடைய உள்ளத்தில் வேற ஒரு உறவு இருக்கா என்பது உன்னுடைய கேள்வி. ஏற்படுறதுக்கு தயாராக இருக்கிறது என்பது விடை. ஆனால் அது நிலைக்காது என்பதை அவன் உணர்றதுக்கு மூன்று மாத காலம் அவகாசம். பொறுமையாக இருக்க வேண்டும். வெற்றியாகி தரேன். பக்கத்தில் வரலாம். வீண் குழப்பத்துக்கு ஆளாகக்கூடாது, தைரியமாக இருக்கணும். அதே போல் நான் கட்டி கொடுத்த பிள்ளை கண்கலங்கி நிற்கி எனக்கு வழிகாட்டுங்கன்னு கேட்டு வந்திருக்காங்க பெற்றோர்கள். வாழ்க மகளே, கால் வந்துட்டு வாங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அங்கே உள்ள நீதிமன்றம் பெண்ணுக்கு சாதகமாக இருக்குமா ஆணுக்கு சாதகமாக இருக்குமா என்ற ஒரு ஐயப்பாடு உங்கள் உள்ளத்தில் இருக்கிறது. நடுநிலை தவறாத நீதிமன்றம் தான் அந்த வெளிநாட்டில் இருக்கிறது. ஆனால் இந்திய நாட்டு சட்டத்துப்படி பெண்ணுக்கு தான் சாதகமாக நடக்க வேண்டும் என்பது இந்தியாவின் சட்டம். ஆனால் அவங்க இருக்க நாட்டிலே அப்படி அல்ல, நடுநிலையான சட்டம். அப்படியே பார்த்தாலும் உன் மருமகன் மேலே தான் குற்றமே தவிர மகள் மீது குற்றம் இல்லை. ஆகினால் அவன் தண்டனைக்குரியவன் ஆவான் என்பது தீர்ப்பு வழங்கப்படுகிறது. அவனை திருத்தி மகளோடு சேர்ந்து வாழ வைக்க வேண்டியது என் கடமை.
ஹெச் ஒன் விசா அந்த விசா இதாகிடுமா?
சாமி, அந்த விசாரணை வந்து அந்த மாதிரி ஆச்சுனாக்கா அங்கே வந்து இருக்க முடியாதாம்.
இருக்க முடியுமா? எப்படி அது?
அதை வந்து
ம்
திருத்தி தெளிவு பண்ணி தாரேன்.
சரி.
யாரும் எந்த குறையும் வராமல் காப்பாற்றுறேன்.
ஹெச் ஒன் விசா ஏன்னா நாளைக்கு வந்து நீதிமன்றத்தில் வருதா கோர்ட்டுக்கு.
நம்ம பக்கம் சாதகமாக இருக்கும். போயிட்டு வாங்க.
சரி, பசங்களை குழந்தைங்க
கருப்பசாமி அடுத்து அடுத்த பைசு அடுத்த பைசு ஐஸ்வர்யமாக இருப்பாங்க.
குழந்தைங்கெல்லாம் நல்லா இருப்பாங்க.
கருப்பசாமிக்கு சாமி என் தொழிலாள கடனும் மனவேதனை இருக்கு, அதை எனக்கு வெற்றியாக்கி தாங்கன்னு கேட்டு வந்தவன். பனியன் போடலையேண்ணே, இந்த காலம் விட்டாங்க, பனியன் போடலையேண்ணே.
அப்பா படபடக்குடா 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 படபடக்குடா. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். நீ பார்த்த சில இடங்களில் செய்வனை இவனை கோளாறுகள் வச்சு உன் குடும்பத்தால் நீ பாதிக்கப்பட்டிருக்கன்னு சொல்லி உத்தரவு இருக்குது. அதனால் இப்போ தொழிலும் இல்லாமல் வாழ்க்கை துணையும் சரியில்லாமல் நீ வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க. உனக்கு தொழிலையும் வாழ்க்கையும் அமைச்சு தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டு வா. முடியுமா? முடியும். வாப்பா, வேற என்ன வேணும்? அந்த ஆட்டத்தை நிறுத்திடுவோம், முப்பது நாள் கழிச்சு வா. இந்த அப்படி நல்லா இருக்கு. கணவன் மனைவி தொழிலாலும் கடனாலும் பாதிக்கப்பட்டவங்க. உன் வீட்டுக்காரரை வர சொல்லுமா? உன்னை படபடக்காமல் அவசரம் இல்லாமல் வரலாம். யாரையும் இடிக்க வேண்டாம். நிதானமாக வாங்க, நிதானமாக வாங்க. அவ்வளோதானே, ஏன் படபடக்கணும்? காலில் வந்துட்டு வாங்க. அடுத்து சென்னை, என் ஆம்பளை பையனுடைய மனதுக்கு வாழ்க்கையும் மன தெளிவையும் கொடுக்கணும்னு கேட்டு வந்தவங்க. வாப்பா முன்னால வா. அமைதி. ஏய் என்ன சத்தம்? காய்ச்சி பூச்சி கீச்சி சத்தம் போட்டா என்ன அர்த்தம்? கருப்புசாமி சொல்ல வேண்டாமா? இன்னொருத்தர் காலில் வந்துட்டு வாங்க. நல்லா தின்னுட்டு போய் இவளுக்கு எந்திக்க முடியல. என்னம்மா என்ன முருகா உட்காருமாங்களே. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஒன்னே முக்கால் ஆண்டுகள் பண நஷ்டமும் மனவேதனையும் நடந்துக்கிட்டு இருக்கும். இவருடைய உடலாலும் மனதாலும் கொஞ்சம் பாதிப்பும் வேதனையும் நடக்கும். அதுக்கு மாந்திரிகம் எதுவும் நடந்திருக்குமா? அல்லது கிரகங்களால் எதுவும் குறைபாடா? அல்லது இவருடைய மனசு தான் சரியில்லாமல் போயிடுதா? அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி உங்கள் ரெண்டு பேருக்குள்ள நடந்துக்கிட்டே இருக்கு. உண்மை இல்லையா? கால் வந்துட்டு வாங்க. சக்தி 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 என்று சொல்லடா. ஒவ்வொரு பொழுதும் நான் வந்து தியானம் இருக்கின்ற பொழுது ஒரு தெய்வத்தினுடைய சக்தி என் பக்கம் வருவதாகவும் என்னை ஆட்டுவதாகவும் என்னை இயக்குவதாகவும் தெரிந்து கொண்டு இருக்கு. ஆனால் ஏதோ ஒரு தீய செயல் நடக்கப் போகுது என்ற அறிகுறி மட்டும் தெரிகிறது. அது தெளிவாக தெரியவில்லையே என்ற குழப்பம் உன் உள்ளத்தில். உண்மையா இல்லையா? இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டுவாங்க. நம சிவாயம் என்ன சொல்வோமே. போன் நல்ல சத்தம் கொடுக்க நல்லா இருக்கு. நல்ல போன் கையில் வச்சிருக்கேன்.
எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் காப்பாற்றி தரேன். இந்த கடன்களையும் தீர்த்து தரேன். வேற என்னப்பா வேணும்? உன் பிள்ளைகளுக்கு ஒரு பிள்ளைக்கு இந்த கவர்மெண்ட் உத்தியோகம் கொடுக்கும், வெற்றி உண்டு, சந்தோஷமா இருங்க. வேற
எனக்கு என் வீட்டுக்காரர் பிள்ளைங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்.
எல்லாரும் ஆயுள் பலமாக இருப்பாங்க, எந்த குறையும் இல்லை, நிம்மதியாக இருப்போம். ஐஸ்வர்யமாக இரு. மாதம் ஒரு முறை என்னை பார், ஆனந்தமடைவாய் நீ. பாப்பா, என் பிள்ளை ஆம்பளை பையனுடைய மனதை திருத்தித்தான்னு கேட்டு வந்தவங்க யாருப்பா? இந்தா முருகா, கர்மசாமிக்கு எதிர்த்து வாங்கடா. எல்லா நலமும் ஆனந்தமும் பெற்று இனிதே வாழ்வாயாக. அம்மா இந்தா வீட்டில் வச்சு கும்பிடு. சரி, பையன் எங்கே இருக்கான்? என்ன செய்தான்? என்ன செய்யணும் அவனுக்கு? நான் என் ஆம்பளை பையனை திருத்தி கொடுன்னு கேட்டு வந்தவங்கள கேட்க வந்தேன். நீங்கள் என்ன கேட்டு வந்தீங்க? சேர்த்து வைங்கன்னு கேட்டு வந்தீங்க. இங்கே நின்னுங்க, கூப்பிடுவேன் கூப்பிடுறேன். கால் கேட்டு பொறுமையாக சிந்தித்து வரணும். எங்கேயும் பேராதீங்க, நில்லுங்க. அமைதி. நீங்கள் சத்தம் போட்டு நான் எழுந்துச்சு போய்கிட்டே இருப்பேன். கொஞ்சம் அமைதியாங்க. குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் அவளை மறந்து விடலாம், மறப்பதற்கு மனம் இருந்தால் குடித்து விடலாம். இருப்பதோ ஒரு மனது, நான் என்ன செய்வேன்? பையன் என்னப்பா செய்தான்?
அதான் பண்ணின்னு இருந்தான் சாமி.
குடிச்சுக்கிட்டு இருக்கானா குழந்தை? கால் வந்துட்டு வா. ரெண்டே முக்கால் மனம் வே சி ரெண்டு மனம் வேண்டும். தம்பி நல்லா இருக்கேன். ஆ படப்படத்துக்குன்னா நான் சொல்கிறது தெரியாது. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் மகனுடைய மன ஒழுக்கமும் நடைமுறைகளும் சரியில்லாமல் இருக்குது. அதனால் குடும்பத்தில் மனவேதனையும் குழப்பமும் நடக்கு. அவனுக்கு சீரான வாழ்வையும் அமைக்கணும். அவனை சீர்திருத்தி ஒழுக்கம் உடையவனாக நான் ஆக்கணும். ஜெயிச்சு தந்தா போதுமில்ல?
ஆமாம்,
இந்த நல்ல டைம் வந்தாச்சு. இதுலேருந்து தொண்ணூறு நாளையில் மெல்ல மெல்ல அவன் மனசு மாறும். ஒழுங்கு இல்லாமல் நல்லா இருப்பான்.
அவனை கடை வச்சு கொடுக்குறோம். சின்ன பெரிய தொந்தரவில் இருக்கிறான்.
இப்போ வைக்க வேண்டாம் அண்ணே, தை மாதம் வச்சு கொடு அண்ணே,
சரி, அவன் மாத்திரை இல்லாத சா இருக்கணும்.
வாழ வைப்பேன். தை வரை பொறுமையாக இரு.
மாத்திரைலாம் கொடுக்க தேவையில்லையா?
அடுத்து அடுத்து அவ்வளோதான். இன்னைக்கு உத்தரவா, இன்னைக்கு உத்தரவு அவ்வளோதான். என் மகன் அடிக்கடி கழுத்த கழுத்த இழுக்கான். மெல்ல ஒரு வளையத்துக்குள்ள ஒன்பது பேர் நுழையுது இழப்பா. கால் வந்துட்டாங்க.
இரவும் பகல். இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வாடா. உன் பையனுக்கு இருக்கிற குறை மனதின் அளவு உள்ள குறையா அல்லது நரம்பின் அளவு குறையா அப்படிங்கிறத பற்றி ஒரு ஆராய்ச்சி. உண்மையா இல்லையா? நரம்பியல் சம்பந்தமான குறை. இந்த குறை வந்து நீங்குமா அல்லது இப்படித்தான் இருப்பானா அப்படிங்கிற சந்தேகம் உனக்கு. அந்த குறை நீங்கக்கூடிய காலம் வந்தாச்சு. அவன் நல்ல நீடித்த ஆயுளோடவும் தெளிந்த ஆரோக்கியத்தோடும் இருப்பான். அந்த நோயை இன்னையிலிருந்து நான் நிப்பாட்டி தரேன், தைரியமாறு. கால் வந்துட்டு வா. வேற என்னப்பா வேணும்? இந்தா தொழிலை உருவாக்கி தரேன், கடனை தீர்த்து உன்னை வெற்றியாக்கி தரேன், போயிட்டு வா. கருப்பசாமிக்கு திருமணம் சம்பந்தமாக கேட்டு வந்தவங்க யாரு? கல்யாண பொண்ணு கண்ணான கண்ணு கொண்டாடி வரும் வளையல். மெட்ராஸா? என்ன கல்யாணம்? யாருக்கு? மகனுக்கு. உனக்கு? உனக்கே கல்யாணம். மாப்பிள்ளையே வந்திருக்காரு, அவருக்கு முதலிடம் கொடுக்காண்டம்மா. காலைல வந்துட்டு வாப்பா. இல்லைன்னா ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிய. கொஞ்சம் அங்கே தள்ளி நில்லுங்க, சாமியை மறைக்காம. யாரா வந்திருக்கா? அம்மா வந்திருக்காளா? இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. இந்த கூட்டத்தை கடந்து வந்துடுவாளா? அலைகடலை தாண்டி வா மகளே வா. என்ன ஏ அக்கா, பேர் என்னடா உங்கள் அம்மா பேர்? அம்மா பராசக்தி. அவ பேர் என்ன? கூப்பிடு, மெல்ல கூப்பிடு.
கிரிஜா பக்தர் வாங்க முன்னால. கிரிஜா பக்தர்.
அம்மா கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க, அவங்க வரட்டும். கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க, வரட்டும். ஆ அப்படிதான். வா வா அக்கா வா அக்கா வா. கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா. சென்னை நிற்கிறது சரிதான், அப்படி பின்னதள்ளியே நின்னீங்கன்னா இடிக்காமல் நிற்கலாம், இடிக்காமல் நிற்கலாம். கம்பிக்கு உள்ளே போங்க அண்ணாச்சி அப்படின்னு இங்கே வாங்க. குழப்பாமல் நில்லுங்க, மறைக்காதீங்க. உன்னைய உன்னுடைய ஆத்மாவை பார்த்தேன். இருதார யோகம் உடைய குடும்பத்தில் பிறந்தவன் நீ. யார் ரெண்டு கல்யாணம் முடிச்சது? கெட்டிக்காரன் தானே உங்கள் தாத்தா. உங்கள் அப்பனுக்கு எத்தனை? ஒன்று தான். உனக்கு ரெண்டாவது கல்யாணம். நீ கெட்டிக்காரம்னு அர்த்தம். கால் வந்துட்டு வா. எப்படியோ நம்ம பிள்ளைகள் நல்லா வாழணும். நீங்கள்லாம் இப்படி சத்தம் போட்டால் என்ன அர்த்தம்? அமைதியாக இருங்க முதல்ல. கத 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 கத.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அங்கே என்ன பெருச்சாணியை மூஞ்சூர் எலியுமா நிக்கி. அப்படின்னா என்ன அர்த்தம்னா பக்கத்து எல்லையில் பிள்ளையார் கோயில் இருக்குன்னு அர்த்தம். இருக்கா? என்னம்மா ஒன்றும் பேச மாட்டேங்க? ஆ இருக்குல்ல, பெருமாள் கோயில் இருக்குது, பிள்ளையாரும் இருக்கார். அதே மாதிரி உன்னுடைய மனைக்குள்ளே போய் பார்த்தேன். பிரம்மச்சாரி யோகமா அல்லது இல்லற தர்மமா அப்படின்னு கேட்டேன். கல்யாணத்துக்காக ஆறு மாத காலம் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், ஒரு முடிவும் கிடைக்கல. ஒரு இடத்துலேருந்து ஒரு சம்மந்த வழி வந்துச்சு, பேசணும், எங்களுக்கு நடக்கலை. ஏதோ நமக்கு பண்ணி வச்சுருக்காங்க, ஏதோ ஒரு தடை கிடக்கு, இதுலேருந்து வெற்றி ஆகணும். நம்ம கருப்பசாமியை பார்த்துக்கிட்டு இருக்கமே, பாய் கேட்டுருவோம், அவர் முடிச்சு வைக்கணும்னு சொல்லி வந்திருக்கலாம். உண்மையா? கால் வந்துட்டு வாங்க. இல்லை மெட்ராஸில் பொண்ணு இருக்கா, எங்கடா இருக்கா, எங்கடா இருக்கா, தேடுங்கப்பா. ஏய் தேடுங்க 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 தேடுங்க. சென்னையிலேயே பொண்ணு இருக்கு, உனக்கு அந்த கல்யாணத்தை நடத்தி வெற்றியாக்கி தாரேன். ஒரு சில விஷயத்தை சொல்லுதே, நல்லா கேட்டுக்கா. வந்த ஒரு ஆறு மாதத்துக்குள்பட உன்னுடைய ஆஸ்திகள் சொத்துக்களெல்லாம் அவள்கிட்ட கொடுத்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பண்ணணும்னு ஒரு சூழ்நிலை வரும். பாசத்தில் கொடுத்துட்டானா நீ பரதேசியாக ஆயிடுவ. அதனால் அவளை உன்னுடைய பிடிக்குள்ளே வச்சுக்கா. எந்த மனைவி வந்தாலும் உன்னை பொறுத்தவரை அப்படி தான் நடக்கும். அது பெண்ணின் குறையில்லை, ஒரு விதியின் குறை. அதனால் இப்போ நான் சொல்கிறத கேட்டுக்கா. கருப்புசாமிகிட்ட கேட்காம எதையும் செய்ய மாட்டேன். அதனால் வகையில் வரவு செலவுக்கு பணத்தை கொடுப்பேன், டாக்குமெண்ட் எதுவும் எழுதி கொடுக்க மாட்டேன், தங்க நகை எதையும் ஒப்பிக்க மாட்டேன், அவளுக்கு போட்ட நகையை அவள் வச்சுக்கிட்டும் அப்படிங்கிற லெவலில் நீ வச்சுக்கிடுவதாக இருந்தால் உனக்கு இப்போ கல்யாணத்துக்கு உத்தரவு தாரேன். நீ பாதத்தில் நம்ம கூட அன்பாக இருக்காள, சந்தோஷமாக இருக்காள, அவன் என்ன கேட்டாலும் கொடுத்துடலாம்னு இழுச்சவாயுதனம் பண்ணனா ரெண்டாம் தரமும் இங்கே தான் வருவேன். என்ன பண்ணலாம்? ஏன்னா முதல்ல உள்ளவ அதைத்தான் செஞ்சான். கால் வந்துட்டு வா. உண்மையா இல்லையா? செஞ்சான். வா, உண்மையை தானே நான் சொல்லணும். எனக்கா அவனு சொல்ல மாட்டேங்க? சொல்ல மாட்டேன். வாரான். எந்த ஊர் உங்களுக்கு?
சென்னையில் தான்.
சொல்ல மாட்டேன் சாமிக்கும் அதுக்கும் என்ன தொடர்பு?
எங்கள் வீட்டுக்காரர் கும்பிடுவார். எங்கள் வீட்டுக்காரருக்காக எல்லா சாமியெல்லாம் கும்பிடுவார்.
புரியல.
எங்கள் வீட்டுக்காரர் எல்லா சாமியும் கும்பிடுவார். அவருக்கு உடம்பு முடியல.
வீட்டுக்காருக்கு எந்த ஊர்?
தென்னம்பட்டி. எங்கள் இருக்கிறது சென்னையில் தான் இருக்கோம்.
இதுக்கு முன்னால் பிறந்த ஊர்?
பிறந்த ஒரே தான். என்னை வாக்கப்பட்டு வந்தது சென்னை தான். சென்னையில தான் இருக்கிறோம்.
இந்தாடா தம்பி, தை மாதம் திருமணம் நடக்கும், வெற்றி அடைஞ்சுக்கா.
என் பேர் கேட்க வந்திருக்கிறேன்.
பெரிய மீனுக்கு என்ன செய்யணும்?
வே நிரந்தரமாக வேலை இல்லை.
அவனுக்கு வேலை கிடைக்கும், அடிக்கடி ஆந்திரா போயிட்டு வருவான். என்ன நல்லா இருப்பான், போயிட்டு வா, ஓடு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? ஓனே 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 ஓனே. யாரெல்லாம் வந்திய? ஆடாத ஆட்டங்கள் ஆட அச்சாரம் தந்தால் என்ற. யாருக்கு கல்யாணம்? பையனுக்கா? இன்னும் ஒரு தடவை கால் வந்துட்டு வா. இப்படியெல்லாம் நீங்கள் ரொம்ப பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு எரிச்சல் தான் வரும். அமைதியாக இருந்தீங்கன்னா அருமையாக சொல்லலாம். உன் பையனுடைய ஜாதகத்தை பார்த்தேன், முட்டுக்கு கீழே காலில் அடிபட்ட தழும்பு இருக்கணுமே, இருக்கா? கால் வந்துட்டு வா. புரியுதா உங்களுக்கு? வயசானவங்களாம் பின்னால் போய் நின்னுங்க. ஏன் இடி? ஓ, வயசானவங்க முன்னால் வர்றவங்களோ? சரி, நல்ல விஷயம்தான்.
நீங்க பேசிக்கிட்டே இருந்தா சாமி வந்து குதிரையில வேற ஊருக்கு போயிருக்கும், பார்த்துக்கோங்க.
ஆமாம், நம்ம குதிரை ரம் அடிச்சுக்கிட்டு ஓடுது.
ஆகையால் அமைதியை காக்கவும்.
உன் பையனுடைய ஜாதகத்தை பார்த்தேன், முட்டுக்கு கீழே ஒரு பக்கத்தில் அடிபட்டு தழும்பு இருக்குது, சனி பகவானுடைய பார்வை இருக்குது. அதனால் அவனுக்கு கல்யாண விஷயம் தடையாகி தொழிலில் நஷ்டமாகி ஒரு இடத்துல பணத்தை கட்டி ஏமாந்துருப்பான். செஞ்சானா? கால் வந்துட்டுவாங்க. ஆ என்னம்மா சொந்த ஊர் எந்த ஊர்?
இந்த ஊர் திருநெல்வேலி மாவட்டம்.
சொல்லமானசாமி உண்டா? கருப்பசாமி உண்டா? சொல்லமானசாமி உண்டு. உதிரமெல்லாம் குடிக்காரா? அப்புன்னு. உங்கள் குடும்பத்தில் வேறு மதத்துக்கு போனது யாரு?
நாங்கள் தான்
என்ன மதத்துக்கு போயிட்டீங்க? எப்போ?
கிறிஸ்டின்.
கிறிஸ்தவ மதம். கெட்டிக்காரத்தனம் நல்லா இருக்குண்ணே, போயிட்டு வாங்க, காலில் வந்துட்டு வாங்க. அப்பா அப்பா அப்பான்னு சத்தம் போடலாம்ல? எப்படி சத்தம்? இப்போ உன் பையனுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தாரேன், வேற என்ன வேணும்?
மகளுக்கு நீங்கள் சொல்லி தான் கல்யாணம் ஆச்சு, குழந்தை பாக்கியம் இல்லை.
சரி, முதல்ல பையனுக்கு கல்யாணம் பண்ணிப்போம், குழந்தை பாக்கியம், பொம்பளை பிள்ளை பிறக்கும். என்ன என்ன மாரின்னு வைக்க போகிற?
நீங்கள் சொல்லுங்கள்,
என்ன நான் மாரியம்மாள்னு வை. இந்த அப்படி ஓகே,
எவ்வளோ நாளில் பிறக்கும்?
மூணு மாதத்தில் தோன்றும். போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு என் புருஷனை காப்பாற்றி கொடு கருப்பசாமி, என் புருஷனை காப்பாற்றி கொடு கருப்பசாமி, என் புருஷனை காப்பாற்றி கொடு கருப்பசாமி. சாமியா பயமா? பயம், படபடப்பு. கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா. மொந்துன்னு விழுந்துடாத, மொந்துன்னு விழுந்துடாத, மெல்ல விழுந்து வா, மெல்ல விழுந்து வா. இது யாரு? அன்பு மகன். வாடா தம்பி வா. உங்கள் அம்மாவை கொண்டு வந்து பக்கத்தில் வை. வா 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 வா. மெல்ல.